மத்தேயு பத்தொன்பது பதினான்கில், சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்றார். அதே போல மத்தேயு பதினெட்டு ஒன்றிலிருந்து ஐந்து முடிய, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார். நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறு பிள்ளைகளைப் போல தம்மை தாழ்த்தி கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார்.
நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி.
நவம்பர் பதினான்கு என்றாலே ஒரு மகிழ்ச்சியான தினம், ஒரு குதூகலமான தினம், ஒரு கொண்டாட்டமான தினம். இன்றைய தினம் குழந்தைகளுக்கான ஒரு மகிழ்ச்சியின் தினம், ஒரு சிறப்பான தினம். இன்றைய நாளில் குழந்தைகள் எல்லாரும் மிகவும் மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருமே குழந்தைகள் தின விழாவை சிறப்பாக சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். அத்தகைய குழந்தைகளை போற்றுவது அறம், குழந்தைகளை பாராட்டுவது அறம், குழந்தைகள் தின விழா குழந்தைகளை கொண்டாடுவது அறம், குழந்தைகளின் மகிழ்ச்சியை பார்த்து மகிழ்ச்சி அடைவதும் அறம், குழந்தைகளை பற்றி பேசினாலே அது ஒரு அறம். குழந்தைகளை பற்றி பேச வந்திருக்கிறது இந்த துறவரம். பூத்து குலுங்கிடும் பூங்கொடி முல்லைகள், கைகோர்த்து சிரித்திடும் சித்திர சுவடிகள் தான் குழந்தைகள். குண்டுகளை நேசிக்கிறவர்கள் மத்தியில் குழந்தைகளை நேசிக்கிறவர்களும் இருக்கிறார்கள் என்பதால் தான் உலகம் இன்னும் பூ பூத்து கொண்டிருக்கிறது. சிதைந்த நம் உறவை சீர்படுத்த சிசு ஒன்று பிறந்திருக்கிறதே வரலாற்றில், அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்பதை நினைவுபடுத்தி ஒரு அற்புதமான நிகழ்வை உங்களோடு, கட்டுக்கதையல்ல, முட்டுக்கதையல்ல, பழைய கதையல்ல, பாட்டி கதையும் அல்ல. ஒரு நாள் ஒரு தாயானவள் தனது மூன்று வயது குழந்தையுடன் கடைக்கு செல்கின்றாள். கடையில் பொம்மை, கார், பலூன் என்று இவைகளை பார்த்த அந்த குழந்தை பொம்மை வேண்டும், கார் வேண்டும், பலூன் வேண்டும் என்று அடம்பிடித்து அழுகிறது.
தன்னிடம் தற்பொழுது காசு இல்லை என்ற தாய் பிறகு வாங்கி கொடுக்கிறேன் என்று சொல்ல குழந்தை மீண்டும் மீண்டும் அடம் பிடிக்க குழந்தையை அடித்து விடுகிறாள். அந்த கூட்ட நெரிசலில் தாயானவள் முன்பே நடந்து கொண்டிருக்க இந்த குழந்தை தாயிடம் கோபித்து கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து அழுது கொண்டே எங்கோ சென்று விடுகிறது. அந்த குழந்தையை கண்டுபிடித்த போலீஸ்காரர் அந்த குழந்தையை எடுத்து அரவணைத்து, உனக்கு மிட்டாய் வாங்கி தருகிறேன், பொம்மை வாங்கி தருகிறேன், பலூன் வாங்கி தருகிறேன், அழாதே என்று கூற அத்தனையும் வாங்கி வைத்து கொண்டிருந்த அந்த குழந்தை மீண்டும் கத்திக்கொண்டு பொம்மை, பலூன், மிட்டாய் எதுவுமே வேண்டாம் என தூக்கி எறிந்து விட்டு எனக்கு அம்மாதான் வேண்டும் என்று அழுகிறது. எந்த பொம்மை வேண்டும் என்று அழுததோ, எந்த பலூன் வேண்டும் என்று அழுததோ, எந்த மிட்டாய் வென்று வேண்டும் என்று அழுததோ அத்தனையும் வேண்டாம் என்று வெறுத்து தாய்தான் வேண்டும் என்று அழுகிறது குழந்தை. இதுதான் குழந்தைகள். குழந்தைகள் கள்ளம் கபடமற்றவர்கள். குழந்தைகள் மகிழ்ச்சியின் மறுரூபமானவர்கள். ஆக இன்றைக்கு மரம் மரம் மரத்தில் இருந்தால் இலை, மண்ணில் இருந்தால் சருகு, புதைந்தால் உரம், ஆண்டுகள் பல ஆனால் கரி, ஆண்டுகள் பலவானால் கரி, அழுத்தம் தாங்கினால் அது வைரம். பிள்ளைகளை வைரங்களாக மாற்றுங்கள். குழந்தைகள் இந்த பூமியின் வரங்கள். குழந்தைகள் பொக்கிஷங்கள். குழந்தைகள் ஒரு குடும்பத்தில் குதூகலம். அதனால்தான் வள்ளுவன் குழலினிது யாழினிது என்பர் மக்கள் தம் மழலை சொல் கேளாதோர் என்றான் வள்ளுவன். நம் சமூகம் குழந்தைகளை மட்டுமல்ல, குழந்தைகள் தினத்தை கொண்டாடுகிறது. அல்லி மலராய் பூத்து புள்ளிமானாய் துள்ளி விளையாடி கிள்ளை மொழியால் கொள்ளை கொள்ளும் முல்லை மலர்களாம் குழந்தைகளை கொண்டாடும் ஒரு குதூகல விழா இந்த குழந்தைகள் தின விழா. சமீபத்தில் ஒரு கவிதை வாசித்தேன். உலகில் எத்தனையோ வர்ணங்கள் இருக்கிறது, அந்த வர்ணங்கள் எல்லாம் தோற்றுத்தான் போகின்றன குழந்தைகளின் சிரிப்பின் முன்னால். வெள்ளை மனம் கொண்ட உள்ளங்கள் குழந்தைகள், வெள்ளை மனம் கொண்ட உள்ளங்கள் இந்த தேசத்தின் நாளைய சிற்பிகள், இந்த தேசத்தை நாளை செதுக்கப் போகும் சிற்பிகள். சிற்பிகளுக்கு ஒரு விழா, அதுதான் குழந்தைகள் தின விழா. அத்தகைய குழந்தைகளை நாம் கொண்டாடுவோம். அன்பு குழந்தைகளே, அன்பு குறுங்கவிதைகளே, குறும்புகளின் குத்தகைக்காரர்களே, மொழியை தேனினும் இனிதாக்கும் பாலகர்களே, இதோ மீண்டும் மலர்ந்து விட்டது உங்களுக்கான குழந்தைகள் தினம். மலர்கள் உங்களுக்கு மாலையை சூடும் தினம். குயில்கள் உங்களுக்காய் இசை விழா நடத்தும் தினம். அழகான மயில்களே, உங்களுக்காக கவிச்சாரலை தெளிக்கிறேன். குழந்தைகளே, நாளைய சிம்மாசனங்களின் சொந்தக்காரர்களே, எப்போதும் மகிழ்ந்திருங்கள். ஆரோக்கிய வாழ்வை பின்பற்றுங்கள். கற்பதை மனதில் கல்வெட்டாய் கல்லுங்கள். உண்மையை உயிர் மூச்சாக்கி கொள்ளுங்கள். நேரு மாமாவின் புகழ்பாடி அவரின் இனிய பிறந்த நாளை உங்களுக்கான நாளை அழகான நாளாய் கொண்டாடுங்கள். இனிய குழந்தைகள் தின விழா நல்வாழ்த்துக்கள். அழகான மழலை செல்வங்களே, துள்ளித் திரியும் பட்டாம்பூச்சிகளே, உங்கள் பேச்சிலே உள்ளத்தை மகிழ வைத்து கள்ளமில்லா சிரிப்பிலே நெஞ்சத்தை நெகிழ வைக்கும் அன்பு செல்லங்களே, அன்பு செல்வங்களே, நாளைய பாரதத்தின் சிற்பிகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழிகாட்டும் தலைவன். பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழிகாட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடைபோடு இன்று, துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. இந்த நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரப் போகின்ற முல்லைகள் நல்ல பேரை வாங்கி சிறந்த குடிமக்களாக உருவாக உங்களை இந்த நல்ல நாளில் வாழ்த்துகிறேன். குழந்தைகள் தினத்தை கொண்டாடும் நாம் என்றுமே குழந்தைகளையும் கொண்டாடுவோம். அனைவருக்கும் குழந்தைகள் தின விழா வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.